நல்லா இருக்கா தங்கம்? சூப்பரா இருக்குமா. சரி சாப்பிடு.
அவன் எடுத்து சாப்பிட்டுக்குவான் தானே?
ஆ சாப்பிடுவாங்கக்கா.
அப்ப பையன்கிட்டே கொடுங்க, அதான் வளர்ந்துட்டால, அவனே எடுத்து சாப்பிடட்டும்.
இல்லைங்கக்கா, முதல்ல எல்லாம் பசி பசின்னு ரொம்ப அழுதுட்டான். பார்க்கவும் ரொம்ப கஷ்டமா போச்சா, அதான் நானே ஊட்டி விட்டாதான் எனக்கு மனசு ஆறும். அதான்.
புரியுதுமா, உன் பாசம் என்னன்னு புரியுது, புரியாம இல்ல. அதுக்குன்னு நீ சாப்பிடாம இருப்பியா? நீயும் எம்புட்டு நேரம் சாப்பிடாம இருக்க. அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ சாப்பிடு.
இல்லைங்கக்கா, அவன் நினைச்சு நினைச்சு பசிக்குது பசிக்குதுன்னுவான். அப்பெல்லாம் சாப்பாடு எங்க போய் கேட்கறது வைக்கிறது? அதனாலதான் இந்த சாப்பாடு சாப்பிட்டாலே எப்படியும் அவன் மிச்சம் வைப்பான். அதை அப்புறமேட்டுக்கு நான் சாப்பிட்டுக்குவேன். அதை மூடி வச்சா அப்புறமேட்டுக்கு அவன் தேவைப்படும் போது ஊட்டிக்கலாம் தான்க்கா அதை மூடி வச்சிருக்கேன்.
பரவாயில்லம்மா, இந்த மாதிரி தான் எங்க அம்மாவும் நாங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடும். அதுவும் மிச்சம் மீதி கூட இருக்காது. இருக்கு நீங்க சாப்பிடுங்க, இருக்கு நீங்க சாப்பிடுங்கன்னு எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அது வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு படுக்கும். அதுதான் ஞாபகம் வருது.
சாப்பிடு தங்கம். அம் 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 அம். யோ, ஏன் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க? சாப்பிடியா?
எனக்கு பசி இல்ல, கொஞ்சம் சாப்பிட்டதே வயிறு நிறைஞ்சு போச்சு. இந்தா இதையும் நீ ஏன் சாப்பிடு.
யோ, என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? முதல்ல பசிக்குது, நல்லா சாப்பிடு.
பசி இல்லைன்னு சொல்றல, சாப்பிடு.
என்னையா நான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு வைக்கிறியோ? சரி சரி, பிள்ளைக்கு ஊட்டிட்டு வரேன். நீ சாப்பிட்டு மிச்சம் வை, நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல இப்படி மிச்சம் வச்சா கட்டிங்க கிட்டிங்க ஏதாவது தேருமா?
ஏக்கா, வெளியே தானே அந்த செருப்பு விளக்கு மத்திய வச்சிருக்கீங்க, அதை எடுங்க. இப்ப இன்னைக்கு வெளு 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 ஓட்டிடுறேன்.
பாவம் மாசமா இருக்கவங்க இந்த நேரத்துல போய் இப்படியா நடக்கணும்? நம்மளாவது பசிய பொறுத்துக்கலாம், ஆனா வயித்துல இருக்க பிஞ்சு குழந்தை எப்படி பசிய பொறுத்துக்கும்? இதை கொண்டு போய் கொடுத்தா எப்படியும் ஒரு நேரம் அவங்க பசியாரும்ல, அதுவே நமக்கு சந்தோஷம்தான்.
ஏம்மா எங்கம்மா போறாவ? எனக்கு எப்படி தெரியும், நானும் உன் கூட தானே நின்னுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, ஒருவேளை இவ சாப்பாடு துரைக்கு எடுத்துட்டு போறாளோ? அப்படியெல்லாம் இருக்காதுடி. ஒருவேளை ரெண்டு பேரும் மட்டும் தனியா சாப்பிடுவாங்களோ? அம்மா அம்மா, துரை துரை, வா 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 வா.
ஓ, தொழுதுட்டு இருக்காங்களோ? இந்த நேரத்துல கூப்பிடக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். நம்ம கொஞ்ச நேரம் நிப்போம், அவங்களே நம்மள கூப்பிடுவாங்க. ஓ, தொழுதுட்டு இருக்காங்களோ? இந்த நேரத்துல கூப்பிடக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். நம்ம கொஞ்ச நேரம் நிப்போம், அவங்களே நம்மள கூப்பிடுவாங்க. தொழுதுட்டீங்களா?
அடடே, வாமா வா. பாத்தேந்திரி கத்திஜா.
இந்தாங்க சாப்பாடு.
ரொம்ப நன்றிமா.
என்னால ஒருத்தருக்கு தான் சாப்பாடு வாங்கிட்டு வர முடிஞ்சது, எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலையும் எங்க குழந்தைக்கு எதுவுமே கொடுக்க முடியலையேன்னு கவலையில இருந்தோம். இது கிடைச்சது எங்களுக்கு பெரிய விஷயம்.
முடிஞ்சுதுமா, முடிஞ்சுது, மொத்தமா முடிஞ்சுது. என்னம்மா இவனும் அவ சாப்பாடு எடுத்துட்டு போன மாதிரியே சாப்பாடு எடுத்துட்டு போறான். புரிஞ்சு போச்சுமா? ரெண்டு பேரும் யாரும் இல்லாத இடத்துல போய் தனியா ஊட்டிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு சாப்பிடணும்னு தான் எல்லாம் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சது.
நான் அப்புறமேட்டுக்கு சாப்பாடு கிடைச்சா உங்களுக்கு கொண்டு வந்து தரேன். இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க.
அடடே, நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்க. எம்மாடி ஜூலி, இதுக்கு மேல இதை இப்படியே விடக்கூடாது. ரெண்டு பத்தியும் ஒட்ட நறுக்கணும். அதுக்கு இப்பயே போய் ஊரையே கூப்பிட்டு அவங்கள உண்டுல நாக்கணும். வா. ம், சரிம்மா, அதுதான் சரி.
நீங்க சாப்பிடாம இருப்பீங்களோன்னு நினைச்சுதான் நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். ஆனா இவங்க கொண்டு வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
அதே மாதிரி தான் இந்த பொண்ணு எங்களுக்கு கொண்டு வரும்போது யாரும் எங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைச்சு கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு மனசுல என்ன நினைக்கிறாளோ அதே மாதிரி நீங்களும் நினைச்சிருக்கீங்க. ஏங்க, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு பேரோட வேவ்ல இருந்து ஒரே மாதிரி இருக்கும்லங்க. இருக்கு இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஏங்க, இவங்க யாரா இருக்கும்? யாரா? இந்த நிக்கிறானே இந்த முருங்கைக்காய்க்கு கை கால் முளைச்சவன். என் புள்ளைய 5 வருஷமா அப்படி இப்படின்னு அதை இதுன்னு சொல்லி மனச மாத்தி விரும்புறேன்னு சொல்லிவிட்டு இப்ப கல்யாணம் வரும்போது என் புள்ளைய கழட்டி விட்டுட்டு இந்தா அங்க நிக்கிறாளே அந்த நெட்ட பனைமரம், அவளுக்கு பிக்கப் பண்ணிக்கிட்டான்.
என்ன விட்டா வார்த்தை ஓவரா பேசிட்டு இருக்கீங்க?
என்னடா குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னுவாங்களே, அந்த மாதிரி குறுகுறுக்குதா?
இங்க பாருங்க, இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோ உங்க கண்ணை ரெண்டும் பழுபழுத்துரும். என்னங்க வெளியே ஏதோ சத்தம் கேக்குற மாதிரியே இல்ல? ஆமாங்க, வெளியே ஏதோ சத்தம் மாதிரி தான் இருக்கு. வாங்க என்னன்னு போய் பாப்போம்.
என்ன துரை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
வாங்கம்மா வாங்க, புள்ளைய நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்கம்மா.
இந்தா புள்ள வளர்க்கறத பத்தி என்கிட்ட சொல்றியா? என் புள்ளைகிட்ட நீ என்ன குறைய கண்ட?
ஏமா பொண்ணு பார்த்து கல்யாணத்துக்கு பேசுற அளவுக்கு பேசியாச்சு. இப்போ உங்க பையன் ஏன் பொண்ணு வேணாமா, இந்த அங்க நிக்கிறாளே அந்த நெட்ட பனை மரம் வேணுமாமா.
என்னப்பா இங்க என்ன நடக்குது?
அம்மா, இவங்க பாட்டுக்கு என்ன ரொம்ப சந்தேகப்பட்டு ரொம்ப இழிவா பேசிட்டு இருக்காங்கம்மா. அதுவும் இல்லாம இந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணு என்னையும் ரொம்ப இதா பேசுறாங்க. அது எனக்கே சுத்தமா பிடிக்கல. பாவம், அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இவங்களுக்குள்ள கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்ல. இவெல்லாம் படிச்சிருக்கா, ஆனா அவ கூட சேர்ந்துட்டு அந்த மாதிரி பேசும்போது மனசு வேதனையா இருக்கு.
ஓ, நாங்க ரெண்டு பேரும் இல்லாத பிள்ளைய சொன்னோம். மழையில கொடைய புடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்ததுல எங்களுக்கு தெரியாதா? ஏங்க, நாங்களும் தாங்க அவங்க கூட வந்தோம். அந்த மாதிரி எந்த எண்ணத்துலயும் அவங்க இல்ல. ஏன் இப்படி பேசுறீங்க? ஓஹோ, ரெண்டு தட்டு சோறு கொடுத்த உடனேயுமே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ற அளவுக்கு பேசிட்டீங்க. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்களா? ஏதாவது பேசுனீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியாது. அப்பா, அம்மா இப்ப என்ன தப்பா பேசுனாங்க? எதுக்கு இப்ப அம்மாவை அடிச்சீங்க? அப்பா.
என்ன அப்பா சுப்பா? கொஞ்சமாவது ரெண்டு பேத்துக்கு அறிவுன்றது இருக்குதா இல்லையா? வாத்தக்காரிக்கு தான் அறிவுன்றது என்னைக்குமே இல்ல. அவளுக்கு அவளோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். இப்ப நீயும் அவ கூட சேர்ந்து பழகிட்டு இருக்கியா? இத்தனை நாள் அந்த பையன்தான் வேணும் அப்படி இப்படின்னு, இப்போ அந்த பையனை பத்தி இழிவா இத்தனை பேர் முன்னாடி பேசிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவுன்றது இருக்கா? திருமண பந்தம்ன்றது இப்படி சந்தேகத்துல ஆரம்பிச்சா அது டைவர்ஸ் அது இதுன்னு முடிஞ்சு வாழ்க்கையை சீரழிஞ்சு சின்ன பின்னமா தான் ஆகும். இந்த வயசுலயே உனக்கு இந்த எண்ணம்? இன்னும் நாலு போட்டேன்னு வையி.
நாங்க என்ன பொய்யா சொன்னோம்? உண்மையை தானே சொன்னோம்.
என்ன உண்மையை சொன்ன? ஒரு பையனும் பொண்ணும் பழகுனாலே பார்த்தாலே உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் தான் வருமா? ஏன் ஒரு அண்ணன் தங்கையா இருக்க கூடாதா? இல்ல வேற ஏதாவது விஷயமா இருக்க கூடாதா? நீங்க எல்லாம் இப்படி பண்றதுனாலதான் அவங்க அதையே எடுத்துக்கிட்டு அதே உண்மையா ஆக்கிடுறாங்க. உங்களை மாதிரி ஜென்மங்களை எல்லாம் என்னைக்கு திருத்துறதுன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்பா, அவன் என்னைய விட்டுட்டு.
இங்க பாரு, நீ எல்லாம் என்ன படிச்சு கிழிச்ச? இதுதான் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? இங்க பாரு, அவனை எத்தனை வருஷமா விரும்பின நீ சொல்லு.
5 வருஷம்.
உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டா மட்டும் பதில் சொல்லு, இல்லையா கப்பு சுப்புன்னு வாய மூடிக்கிட்டு இரு. எத்தனை வருஷம்?
5 வருஷம்ப்பா.
5 வருஷம். கொஞ்ச நஞ்ச வருஷமா, கொஞ்ச நஞ்ச நாட்களா, கொஞ்ச நஞ்ச மாசமா? எத்தனை நாட்கள்ல வந்து அவரை பத்தி நீ இதுதான் புரிஞ்சிருக்க லட்சணமா? அவர் தப்பு பண்ணிட்டு வந்தாலுமே அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு நீ நேரத்துக்கு அவங்க அம்மா கிட்ட பேசியிருந்தேன்னு வச்சுக்க, அதுல இருக்கு உண்மையான அன்பு. அதை விட்டுப்புட்டு உன் ஆத்தாக்காரி அவ ஒரு லூசு கிறுக்கு, அவ சொல்றத பெரிய இது மாதிரி கேட்டுக்கிட்டு, அவ சொல்ற வேதம் சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி அவ ஓதிக்கிட்டு இருக்கா, அதை கேட்டுக்கிட்டு நீயே ஆடிக்கிட்டு உன் வாழ்க்கையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட.
நான் ஒண்ணும் சாத்தான் கிடையாது.
முதல்ல கொடுத்தது வேணுமா? எப்ப பார்த்தாலும் அம்மா உன் பிள்ளையும் காசு காசு காசு. இப்ப கூட நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? இவங்க யாருக்கும் தெரியாத விஷயம். இந்த பையன்கிட்ட நீ பழகுனதே அவன் பணக்காரன், அவன் காசு வச்சிருக்க வசதிக்காரன்றனாலதான். மத்தபடி அவன் காசு இல்லாதவனா இருந்தா அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
தெரிஞ்சுக்கோ இப்பயாவது இவளுகளை பத்தி.
அப்பா, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வாய் மூடு. அவன் அவன் மழையிலையும் வெள்ளத்திலையும் பாடா பட்டுக்கிட்டு செத்துக்கிட்டு கிடக்குறாங்க, வாழ்றதுக்கு வழி இல்லாம. நீங்க ரெண்டு பேரும் நல்ல தின்னு கொளுத்த மீனுங்க மாதிரி வலையில தங்காம ஆட்டை கட்டிக்கிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் இப்ப சொல்றேன், அந்த பையனை நீ என்ன வேணான்னு சொல்றது, அந்த பையனுக்கு நீ வேணாம், நான் சொல்றேன்.
அப்பா
வாய மூடு. ஏங்க, என் பொண்ணும் என் மனைவியும் இவ்வளவு நேரம் பேசி இவ்வளவு பிரச்சனை பண்ணினதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்களுக்காக என்ன மன்னிச்சிருங்க. ஐயோ, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. இல்லைங்க, வந்ததுல இருந்து இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓவரா பேசுறது வைக்கிறதும் இப்ப இந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியாத புள்ள, சின்ன பொண்ணு, அதோட சேர்த்து வச்சு பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புங்க. என்ன மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு உங்க மாதிரியான குடும்பத்துக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இவ வந்தாலும் உங்க குடும்பத்தை என்ன பண்ணுவான்னு கூட தெரியாது. இந்த பேச்சையும் இதோட நிறுத்திக்கலாம்.
என்ன ஆச்சு சின்ன பொண்ணு, ஏமா அழுதுகிட்டு இருக்க?
இந்த வந்துட்டால அடுத்த நாடகம் போடுறதுக்கு நாடகக்காரி எல்லாம் முடிச்சு என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்ப நல்லவங்க நடிக்க வந்துட்டா.
சரிங்க, எங்களால இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
என்ன பேசிட்டு இருக்காரு, ஒண்ணும் விளங்கலையே.
தம்பி, சின்ன பொண்ணு, எங்களை மன்னிச்சிருங்கப்பா. அவங்க ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. இல்ல இல்ல, தெரிஞ்சேதான் பேசியிருக்காங்க. அவங்களுக்காக எங்களை மன்னிச்சிருங்க.
கேரடி, என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டோன்னு ரொம்ப உள்ளுக்குள்ள குதூகலிக்காத. என் புள்ள வாழ்க்கை கெட்ட மாதிரியே உன் புள்ள வாழ்க்கையும் கெட்டு போகும். என் சாபுண்டி இது.
ஏய், அங்க என்ன சத்தம்?
வந்துட்டேங்க.
என்ன வாங்கி என்னதான் நடந்துட்டு இருக்கு? ஏண்டா இம்புட்டு தூரம் நடந்திருக்கு, ஒரு தடவை உங்களுக்கு சொல்லணும்னு தோணல?
இல்லம்மா, ஒரு சின்ன விஷயம்தான். அவ பேசிட்டு விட்டுருவான்னு பார்த்தேன். ஆனா இந்த அளவுக்கு பண்ணுவான்னு நினைச்சு பார்க்கலாமா?
நான் அப்பயே தலையால அடிச்சுக்கிட்டேன், இந்த குடும்பம் வேணாண்டா, அந்த புள்ள சரியில்லைன்னு. கேட்டியா நீ? உன் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்த, இப்ப பாரு எங்க வந்து நிக்குதுன்னு.
நீங்க யாரும் எதுவும் நினைச்சுக்காதீங்க. இந்த குடும்பத்து விஷயத்தை வெளியே எங்கிட்ட சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு.
ஐயோ, ஏங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க எங்களை தாங்க காப்பாத்துனாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு ரெண்டு பேரும் சாப்பிடாம இருப்போம். என் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஊட்டச்சத்துன்னு எதுவும் இல்லாம போயிடுமேன்னு தான் அவங்க சாப்பாடுன்னு கொண்டு வந்தாங்க. அதை அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு அப்படி பேசிட்டு போயிட்டாங்க.
தெரியுங்க, இங்க இருந்து கிளம்பும் போதே என் பையன் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு தான் போனான். ஆனா அந்த பொண்ணும் அவங்களும் அப்படி பேசுவாங்கன்னு நினைச்சு பார்க்கல.
சரிடா, இப்ப என்ன முடிவு பண்ணியிருக்க நீ?
இல்லம்மா, நான் பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டேம்மா. இனிமே நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க போறதில்ல. நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ அதாம்மா என் வாழ்க்கை.
இப்போ இப்படி சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அழுகிறாமா, நீலி கண்ணீர் வடிச்சோனையும் என் மனசு மாறுதுமா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களை நம்பி இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைச்சு அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தணுமா?
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா.
நான் இப்போ இந்த விஷயத்த பேசுறது சரியா இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனா நான் உங்க பொண்ணை என்னைக்கு முத முறையா பார்த்தனோ அப்பயே எனக்கு பிடிச்சி போச்சு. எங்க வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் வரணும்னு. அதே மாதிரி குணத்திலேயே அமைஞ்ச பொண்ணு தான் உங்க பொண்ணு. ஆனா அதுக்கு முன்னாடியே என் பையன் அந்த விரும்புறது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஆகிப்போச்சு. ஆனால் இப்போ நாலு பேர் பார்க்க ஊரார் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து எவ்வளவோ பேசிட்டாங்க. இதுக்கப்புறமும் இந்த பொண்ணுக்கு எங்களால் வந்த களங்கம் வரக்கூடாது. அதனால இந்த பொண்ணை நீங்கள் எங்கள் வீட்டுக்கே மருமகளாக கொடுக்கணும்னு நான் கேட்குறேன். உங்களை மடியேந்தி மடி பிச்சை கேட்குறேன். இந்த ஒரு உதவியை பண்ணுவீங்களாம்மா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜாஸ்ஹலா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் அல்ஹாஃபின் நிலோஃபர் நிஷா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.